Kalai Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குருப்பெயர்ச்சி பலன்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களே, குருவானவர் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் இடமான கேந்திர ஸ்தானத்துக்குரிய அதிபதி. இந்த கேந்திர ஸ்தானத்துக்குரிய அதிபதி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்து மற்றும் ஒன்பதாம் பார்வையாக திரிகோண ஸ்தானமான ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். அதே நேரத்துல ஏழாம் பார்வையாக கேந்திர ஸ்தானமான ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். ஒரு கேந்திராதிபதி வந்து திரிகோண ஸ்தானத்தையும் கேந்திர ஸ்தானத்தையும் பார்க்கிறதுனால நிச்சயம் வந்து அவருடைய பார்வையினால வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் என்பது கிடைக்கும். அதே நேரம் இந்த குருவானவர் பாத்தீங்கன்னா ஏழாம் பார்வையாக தனது வீட்டையே பார்க்கிறதுனால நிச்சயம் வந்து நல்ல பலன்களை வந்து கொடுப்பார். அதே நேரம் இந்த ஏழாம் இடத்து அதிபதி வந்து என்னன்னா இந்த மிதுன ராசிக்கு வந்து பாதகாதிபதி வர, அதனால சின்ன சின்ன பாதகங்களையும் கொடுப்பார். பாதகத்தை கொடுத்தாலும் அவருடைய பார்வைக்குரிய நல்ல பலன்கள் என்பது மிதுன ராசிக்கு நிச்சயம் கிடைக்கும். குருவானவர் ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால யாரெல்லாம் வந்து குழந்தை பேருக்கு பல வருடங்களாக காத்துக்கிட்டு இருக்கீங்களோ இந்த சமயத்துல வந்து குழந்தை பாக்கியம் என்பது அவரவர் தசா புத்திக்கு ஏற்ப பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் என்பது இந்த வருடத்தில் அவர்களுக்கு இருக்கிறது. முன்னோர் வழி சொத்துக்களின் மூலமாக உங்களுக்கு நிச்சயம் ஆதாயம் என்பது இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சியில பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் என்பது இந்த வருடத்தில் இருக்கிறது. குருவானவர் ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. தந்தையாருக்கும் உங்களுக்கும் பாத்தீங்கன்னா நல்ல ஒற்றுமை என்பது இருக்கும். தந்தை வழி சொத்துக்களின் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் என்பது கிடைக்கும், அல்லது தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகமும் இருக்கிறது. இந்த காலகட்டத்துல நிறைய தான தர்மங்கள் நீங்கள் செய்வீங்க. அதே நேரம் மற்றவங்களுடைய படிப்புக்காக பாத்தீங்கன்னா நீங்க உதவி செய்ய முன் வருவீர்கள். கோவில் குளங்களுக்கு சென்று வருவதற்கான யோகமும் இருக்கிறது. சுற்றுலா சென்று வருவதற்கான யோகமும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. அல்லது ஆன்மீக தல யாத்திரை சென்று வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய புத்தி பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் தெளிவாக இருக்கும். குருவானவர் ஏழாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா அந்யோன்யமான உறவுகள் ஏற்படும். அதே நேரம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வார்கள். யாரெல்லாம் திருமணத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் அமைவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. உங்களுக்கும் நண்பர்களுக்கும் பார்த்தீங்கன்னா கருத்து ஒற்றுமை என்பது இருக்கும். அதே நேரத்துல நீங்க கூட்டு தொழில் வந்து இந்த சமயத்துல நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு நல்ல லாபங்கள் என்பது கிடைக்கும். அதோட தரகு தொழில், கமிஷன் தொழில் பாக்குறவங்களுக்கும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய தொழில் வந்து என்னன்னா சூப்பராக இருக்கும். சில பேரு வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அந்த வெளிநாடு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வேலை வாய்ப்புக்காக சென்று வருவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். குருவானவர் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால உங்களுடைய பெயர், புகழ், செல்வாக்குல பாத்தீங்கன்னா சின்ன களங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆகையால் நீங்க செய்கின்ற செயல்கள்ல வந்து என்னன்னா கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் சின்ன சின்ன குழப்பத்தினால பாத்தீங்கன்னா உங்களுடைய பெயர் புகழ் கெட்டு போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால கவலைங்கிறது அவ்வப்போது எட்டி பார்த்து செல்லும். ஜவுளி வியாபாரம் பாக்குறவங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல வியாபாரங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குருவானவர் ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களை சுத்தி இருக்கிறவங்க யாராவது நீங்க உதவின்னு சொல்லி போய் கேட்டீங்கன்னா அவர்கள் வந்து என்னன்னா நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்ய முன் வருவார்கள். இந்த குருவானவர் ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அதே நேரம் ஒன்பதாம் இடத்தை அதிபதி பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கிறார். அதனால நீங்க செய்கின்ற தொழிலின் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் என்பது காத்திருக்கிறது.
அதோட இந்த தொழிலின் மூலமாக உங்களுக்கு நிறைய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த குரு உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறது நிச்சயம் உங்களுக்கு ராஜயோகம் என்பது இருக்கிறது. இந்த மிதுன ராசியில் இருக்கிற குருவானவர் பாத்தீங்கன்னா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பாத்தீங்கன்னா அதிசாரமாக இடப்பெயர்ச்சியாகி வருகிறார். இந்த அதிசாரத்துல இருக்கிற குருவானவர் பாத்தீங்கன்னா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து பத்து பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் அவருடைய பார்வையின் மூலமாக உங்களுக்கு நிச்சயம் நல்ல சுப பலன்களை தருவார். இந்த கடக ராசியில் இருக்கக்கூடிய அதிசார குருவானவர் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால யாரெல்லாம் வந்து பல நாள் வந்து வியாதிகள்னால கஷ்டப்படுறீங்களோ அவங்களுக்கெல்லாமே வந்து இந்த காலகட்டத்துல அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நோயிலிருந்து விடுதலை பெற்று பூரண குணமடைவீர்கள். கோர்ட்டு கேஸ் யாருக்கெல்லாம் இருக்குதோ இந்த சமயத்துல கோர்ட்டு கேஸ்ல வந்து என்னன்னா உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வருவதற்கான யோகம் இருக்கிறது. அதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. யாருக்கெல்லாம் பல நாட்கள் குணமாகாம இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாமே வந்து என்னன்னா இந்த சமயத்தில் அந்த நோயிலிருந்து நீங்க குணமாவதற்கான வாய்ப்பு நிச்சயம் இருக்கிறது. உங்களுடைய செலவுகள் பாத்தீங்கன்னா கட்டுக்குள் வரும். இந்த அதிசார குருவானவர் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால வேலை பார்க்கும் இடங்கள்ல பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். உங்களுக்கும் மேலதிகாரிக்கும் பாத்தீங்கன்னா நல்ல ஒற்றுமை என்பது இருக்கும். அதோட வேலை பார்க்கும் இடத்துல உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாரும் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். இந்த நேரத்துல ஏதாவது நீங்க கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன் வந்து அடைபடுவதற்கான நேரம் இருக்கிறது. நோய்கள் குணமாகி நல்ல உடல்நிலை ஆரோக்கியம் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. தாய் மாமனுக்கும் உங்களுக்குமான உறவுல பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்கும். குருவானவர் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை வந்து பார்க்கிறார். இதனால உங்களுடைய செலவுகள் எல்லாமே வந்து என்னன்னா குறைந்து வரவுகள் அதிகரிக்க தொடங்கும். குருவினுடைய ஒன்பதாம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல விழுவுறதுனால நீங்க செய்கின்ற தொழில பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் என்பதையும் இருக்கும். அதே நேரம் நீங்க செய்கின்ற தொழிலின் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் என்பது அதிகரிக்க தொடங்கும். அரசு வேலைக்கு வந்து யாராவது முயற்சி பண்றீங்கன்னா இந்த சமயத்துல நீங்க முயற்சி செய்தால் நிச்சயம் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வேலை பார்க்கும் இடங்கள்ல யாரெல்லாம் வந்து பதவி உயர்வு அல்லது ப்ரொமோஷன் எதிர்பார்க்கிறீங்களோ இந்த சமயத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது ப்ரொமோஷன் என்பது நிச்சயம் கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுடைய வேலையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அதோடு வருமானங்களும் பெருகும். இந்த குறிப்பிட்ட காலத்தில் நல்ல பெயர் புகழ் உங்களுக்கு ஏற்படும். இந்த குருவானவர் ஒன்பதாம் பார்வையாக ஜீவனஸ்தானமான பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய சாப்பாட்டுக்கு வந்து என்னன்னா எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. அதே நேரத்துல தூரத்திலிருந்து நல்ல செய்திகள் என்பது உங்களை தேடி வரும். இந்த அதிசார குருவானவர் பாத்தீங்கன்னா பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கடகராசியில பாத்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறார். இந்த அதிசார குருவின் வக்ரமான காலகட்டத்துல மட்டும் உங்களுடைய தொழில வந்து எந்தவித விரிவாக்கம் செய்யாமல் இருக்க வேண்டும். அதே நேரம் வேலை பார்க்கும் இடத்துலையும் வந்து என்னன்னா நீங்க அனுசரித்து செல்ல வேண்டும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல வந்து இந்த காலகட்டத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அதனால அவஸ்தைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. இந்த சமயத்துல கடன் எதுவும் வந்து என்னன்னா நீங்க வாங்கக்கூடாது. நீங்க வாங்குனீங்கன்னா அதை அடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப போராடுவீங்க. அதனால இந்த சமயத்துல கடன் வாங்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. அதே நேரம் வேலை பார்க்கும் இடத்துல பாத்தீங்கன்னா இந்த அதிசார குருவினுடைய வக்ர காலகட்டத்துல வந்து நீங்க அனுசரித்து செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் வேலையில பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் என்பது இருக்கும். மேலதிகாரிகளுடன் பாத்தீங்கன்னா அவ்வப்போது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் என்பது வந்து போகும். அதை வந்து பொருட்படுத்தாமல் இருப்பது ரொம்ப நல்லது. இந்த அதிசார வக்ர குருவானவர் பாத்தீங்கன்னா ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பின்னோக்கி நகர்ந்து சென்று மிதுன ராசியில போய் வக்ரமாக இருக்கிறார். இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய வக்ரமான குரு பாத்தீங்கன்னா பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பாத்தீங்கன்னா மிதுன ராசியில் வக்ரமாக இருக்கிறார். இந்த நேரத்துல காதலர்களுக்கிடையே பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் என்பது வந்து போகும். அதே நேரம் மனக்கருத்து வேறுபாடுகளும் இருக்கும். ஆகையால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மற்ற காலங்கள்ல பாத்தீங்கன்னா காதலர்களுக்கு இடையே பாத்தீங்கன்னா நல்ல உறவு நிலை என்பது இருக்கும். பிள்ளைகளுடைய வளர்ப்பிலையும் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே பாத்தீங்கன்னா அடிக்கடி சண்டை சச்சரவுகள் என்று வந்து போகும். நண்பருடன் பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகளும் எட்டி பார்க்கும். தரகு தொழில், கமிஷன் தொழில பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த லாபங்கள் கிடைப்பது கடினம். தந்தையாருடன் மனக்கருத்து வேறுபாடுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தந்தை வழி சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்துல எந்த ஒரு விஷயத்திலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருப்பது நல்லது. நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதுல வந்து நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வக்ர குருவானவர் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால நீங்க பேசுற பேச்சுல அதே மாதிரி செய்யற செயல்கள்ல வந்து கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் நீங்க பேசுற பேச்சினாலே செய்யற செயல்னாலையும் பாத்தீங்கன்னா களங்கங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதனால உங்களுடைய புகழும் கெட்டு போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆக மிதுன ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா இந்த குருவினுடைய வக்ரமான காலகட்டத்துல வந்து என்னன்னா குடும்பத்துக்குள்ள வந்து விட்டு கொடுத்து சென்றால் மட்டும்தான் நீங்க நல்ல சந்தோஷத்தை எதிர்பார்க்க முடியும். அதே நேரம் தந்தையாருடன் பாத்தீங்கன்னா நல்ல உறவு நிலை மேம்படும். இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய வக்ர குரு பாத்தீங்கன்னா பதினொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாத்தீங்கன்னா வக்ர நிவர்த்தியாகி மிதுன ராசியில இருந்து அதனுடைய பார்வையின் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து வாரி வழங்குவார். பதினொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து குருவானவர் பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால காதலருக்கிடையே பாத்தீங்கன்னா நல்ல உறவு நிலை மேம்படும். அதே நேரம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வார். பிள்ளைகளுடைய வளர்ச்சியில பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே உறவுல பாத்தீங்கன்னா அந்யோன்யம் என்பது ஒருவருக்கொருவர் இருக்கும். கூட்டு தொழில், தரகு தொழில் எல்லாமே தொழில வந்து எதிர்பார்த்த லாபங்கள் என்பது நிச்சயம் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தந்தை வழி சொத்துக்களின் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் என்பது இருக்கிறது. உங்களுக்கும் தந்தைக்கும் பாத்தீங்கன்னா நல்ல உறவு நிலை மேம்படும். இந்த மிதுன ராசியில் வக்ர நிவர்த்தியான குரு பாத்தீங்கன்னா ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பாத்தீங்கன்னா அதன் பார்வையின் மூலமாக உங்களுக்கு ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்துக்குரிய பலன்களை வந்து வாரி வழங்குவார். அதன் பிறகு ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மிதுன ராசியிலிருந்து குருவானவர் வந்து என்னன்னா கடக ராசிக்கு நிரந்தரமாக இடப்பெயர்ச்சியாகி குரு பெயர்ச்சியை நிகழ்த்துகிறார். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.